Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வருகின்ற சூரிய கிரகணத்தை பற்றி தான். அதுவும் இந்த மாதம் பங்குனி மாதம் ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி நள்ளிரவில் வந்து ஆரம்பிக்கிறது. இந்த சூரிய கிரகணம் நடைபெறும் போது எப்படி இருக்க வேண்டும், அதில் முக்கியமாக கர்ப்பிணிகள், கர்ப்பத்திற்கு ஆயத்தமாக இருக்கக்கூடியவர்கள், எனக்கு ஓவுலேஷன் நாள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது, நாள் தள்ளி போயிருக்கு சிஸ்டர், இப்படிலாம் எங்களுக்கு இருக்குது. இப்படி இருக்கும்போது சூரிய கிரகணத்தின் போது நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்ங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சூரிய கிரகணம் எந்த நாளில் நடைபெறுது அப்படின்னா, ஏப்ரல் எட்டாம் தேதி வருகின்ற திங்கள் கிழமை அன்று இரவு பொழுது ஒன்பது பனிரெண்டிலிருந்து ஆரம்பித்து நள்ளிரவு ஒன்று இருபத்தி ஐந்து மணி வரை நடைபெறுகிறது. பொதுவாக இந்த நேரத்தில் நம்ம அதிக நேரம் வெளியே போக மாட்டோம். அது வரைக்கும் இந்த நேரத்தில் சூரிய கிரகணம் வருவது நமக்கு அனைவருக்கும் நல்லது தான். அதே நேரத்தில் இந்த நாளில் திங்கட்கிழமை அன்று சற்று சூரிய வெப்பம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அனைவரும் வீட்டில் இருப்பது வந்து மிகச்சிறந்தது. அதே நேரத்தில் சூரிய கிரகணத்தை வைத்து யாரும் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அது இந்தியாவில் மிகப்பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. அதே நேரத்தில் வெளியில் வெளியே செல்வதை வந்து கண்டிப்பாக குறித்து கொள்ள வேண்டும். ஸோ சூரிய கிரகணம் நடைபெறும் நாளில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கர்ப்பிணிகள், கர்ப்பத்திற்கு ஆயத்தமாகக்கூடியவர்கள், ஓவுலேஷன் நாள் நடக்குது, எனக்கு நாள் தள்ளி போயிருக்கு இப்படின்னு இருக்கிற பெண்கள் எல்லாமே அந்த நாளில் மதிய நேர பொழுதில் வெளியே வருவதை வந்து சுத்தமாக தவிர்த்து விடுங்கள். வீட்டிலேயே இருங்க. தண்ணீர் அதிகமாக குடிங்க. தண்ணீர் தான் மிகச்சிறந்த ஒரு மருந்துனே சொல்லலாம். நான்வெஜ்ஜை தவிர்த்து விட வேண்டும். எண்ணெயில் செய்த பதார்த்தங்களை தவிர்த்து விட வேண்டும். நல்லா பொரியல் மற்றும் வேக வைத்த ஐட்டங்களை மட்டுமே வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். சூரிய கிரகத்தின் போது இதை செய்தாலே போதுமானது. I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.